திருவொற்றியூர் பொது வர்த்தகர் சங்கத்தினுடைய தலைவர் திரு ரங்கசாமி அவர்களே, வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற.
கொடுத்திருக்கிறார். இது மொத்தம் முக்கியமானது. ஏழு அம்சம் தீர்மானமாகும். இதை நிறைவேற்றி தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். முதல் முதல் கோரிக்கை, நமது சங்க உறுப்பினர் அனைவருக்கும் சங்க அடையாள அட்டை ஸ்மார்ட் கார்டு போல தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். சங்க உறுப்பினர்கள் தகவல்களை கணினி மயமாக்க வேண்டும். மூன்றாவது, சங்க லோகோவுடன் செயலி வலைத்தளம் உருவாக்க வேண்டும். வணிகர் நல வாரியத்தில் கட்டாயமாக மின்சார பேட்டரி இருசக்கர வாகனம் வாங்கி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து நமது சங்கத்தின் சார்பாக நமது சங்கத்திற்கு வருகை தரும் முக்கிய விஐபிகள் மற்றும் சேர்மன் மற்றும் எம்எல்ஏ மற்றும் அனைவருக்கும் அனைவர் மூலமாக கிராமத்தில் சுரங்கப்பாதையை விரைவில் முடித்து தர கோரிக்கை ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து மேற்கு பகுதியில் மழைநீர் கால்வாய் கண்காணிக்க சிறப்பு அலுவலகம் திறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிர்வாகம் வந்து அப்புறம் அஞ்சு ரூபா ஆச்சு. அஞ்சு ரூபா ஆனதுக்கு அப்புறம் பத்து ரூபா ஆகிருச்சு நிர்வாகம். உறுப்பினர் சே சேர்க்க அட்டையை நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஏதோ ஒன்று கொடுத்தா போயிங்க, அட்லீஸ்ட் ஒரு அரை கிலோ வெள்ளியாவது கொடுத்தா கொடுக்கணும். ஏன்னா இருபத்தஞ்சி வருஷம் அவங்களுக்கு ஒத்துழைச்சிருக்காங்க. அதில் பாருங்க, வியாபாரத்தில் நாட்டில் அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியாவில் ஆதானி, அதானி, அம்பானி. தமிழ்நாடு இருபத்தி நாலு மணி நேரம் வியாபாரம் பண்ணுங்குது, இருபத்தி நாலு மணி நேரமும். ஆனால்
பிளஸ் டூ தேர்வில் மூன்றாம் இடம் பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் பேசிய பிறகு அடுத்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்படும்.
We are Velraj அவர்களே மற்றும் வருகை புரிந்திருக்கும் சண்முகம் அவர்களே, அருள்தாஸ் அவர்களே, நன்றியுரை கூற இருக்கும் ஸ்டாலின் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு
நமது சங்கத்தினுடைய
மற்றும் தலைமையேற்றிருக்கும் வரதராஜன் அவர்களே, பார்த்தீங்கன்னா தலைவராக இருப்பவர்கள் பலர் சிறுமையாக நடந்து கொள்ளும் ஒரு அவலத்தை நாம் இன்று கண்டு கொண்டிருக்கின்றோம். இதை போன்று இருக்கும் நேரத்தில் தொடர்ந்து நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசினப்ப கூட சொன்னாங்க, ஜிஎஸ்டி அப்படின்றது வந்து வணிகர்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்றது. தொடர்ந்து வந்து நமக்கு வந்து பொருளாதாரத்தில் இந்த ஒரு பத்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா அந்த பண மதிப்பிழக்கம், அதாவது டிமானிட்டைசேஷன், அந்த பண மதிப்பிழப்பு அப்படின்றது, அதற்கு பிறகு ஜிஎஸ்டி, அதற்கு பிறகு கொரோனா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்பு மக்களும் பெரிதாக பாதிக்கப்பட்டார்கள். குறிப்பாக வணிகர்கள் அதில் வந்து எந்த அளவுக்கு அதில் பாதிக்கப்பட்டார்கள், அதில் எத்தனை பேர் வந்து அவருடைய தொழில்களை மூடும் அளவிற்கு சென்றார்கள் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இதையெல்லாம் தாண்டி இந்த வணிகர் சங்கம் என்பது ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் இங்கே உங்களுக்குள் இருக்கும் ஒற்றுமையை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன், உங்களை பாராட்டுகிறேன். அதே போன்று வந்து இந்த வணிகர் சங்கம் அப்படின்றவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த ஜிஎஸ்டி வந்து எந்த அளவுக்கு ஒரு ஏழு எட்டு ஆண்டுகள் கழித்து அதை வந்து மக்களுக்காக இன்னும் இலகுவாக்குகிறோம். தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆர்வ நண்பர் நாராயணன் அவர்களே மற்றும் வருகை புரிந்திருக்கும் ஒன்றாவது மண்டல குழு தலைவர் சென்னை வாழ்க்கையை முடித்துவிட்டு இன்று வந்து ஏதோ ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்றீங்கன்னா அது எந்த அளவுக்கு மக்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும் அப்படின்றத புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜிஎஸ்டி வந்த பிறகு பல பேர் அதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன் எதிரொலியாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு நாடாளுமன்ற தேர்தல்களிலும் ஒரு சட்டமன்ற தேர்தலிலும் நான் வந்து இங்கே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பொழுது, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிடும் பொழுது எனக்கு பெரும் உதவியாக இருந்த பலர் இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வர்த்தகர் சங்கம் என்பது எங்களுக்கு ஒரு பெரும் உறுதுணையாக இருந்தார்கள். எங்களை அழைத்து அவருடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் அறிமுகப்படுத்தி எங்களுக்காக ஒரு பிரச்சாரம் செய்து அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நாங்கள் விளங்க வேண்டும் என்று நாங்களும் உறுதியுடன் அந்த தேர்தல்களை சந்தித்தோம். அந்த முதல் தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இந்த வடசென்னை நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் ஒரு இதற்கு முன் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு ஒரு வாக்கு வித்தியாசம் அப்படின்றது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்ததில் இந்த வன்னியர் சங்கம், இந்த உறுப்பினர்களுக்கும் குறிப்பாக நமது எர்ணாவூர் நாராயண ஐயா அவர்களுக்கும் ஒரு பெரும் பங்கு இருக்கிறது. அதற்காக என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் ஒரு மாபெரும் வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக இன்று பெற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள். அதற்கு பிறகு அந்த ஆட்சி தொடர்ந்து ஒரு நான்கு ஆண்டுகளை நான்கரை ஆண்டுகளை சந்தித்து இப்பொழுது அடுத்த தேர்தலுக்கு கூட வரும் நேரம் வந்துவிட்டது. பல பேருக்கு பல குறைகள் இருக்கலாம். முடிந்தவரை அதையெல்லாம் என்ன, இப்போ ஐயாலாம் வந்து வந்து முதலமைச்சரை வந்து பார்க்கணுன்னா அவர் டைரெக்டாக போய் பார்த்து குறைகளை சொல்லி உடனே நிவர்த்தி செய்யும் இடத்தில் தான் இருக்கிறார் அவர். அதை போன்று அதே போன்று ஒரு வாரியத்தின் தலைவராகவும் அவர் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது போன்று இருக்கும் நேரத்தில் இந்த வரவிருக்கும் தேர்தலிலும் உங்களுடைய ஆதரவு என்பது எங்களுடைய கட்சிக்கு கண்டிப்பாக மிகவும் மிகவும் அவசியமாக இருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் என்றும் எங்களுடன் இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் இருக்கிறோம். அதே போன்று உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று இருந்தால் அவர் ஐயாவே பார்த்துப்பாரு. அப்படி இல்லைன்னா கூட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நீங்கள் என்னை அணுகினால் கூட அவர் மூலமாகவோ நீங்கள் டைரக்டாக நீங்களே வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்வதற்கு நான் என்றும் தயாராக இருக்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு என் நன்றியை தெரிவித்துக்
மண்டல குழு தலைவருக்கு நினைவு பரிசு மற்றும் பாராட்டு வழங்கப்படுகிறது.
ஒரு பாசம் இதெல்லாம் பார்க்கும்போது என்னை வந்து எங்களெல்லாம் வந்து கூப்பிட்டாலே வந்துடுவோம். என் அண்ணவே வந்து இனி வரும் காலங்களில் வந்து நீங்கள் தயவு செஞ்சு வந்து எங்களை வந்து சிறப்பு ஒரு சீஃப் கெஸ்ட்டாக எதுவும் கூப்பிட வேணாம்னு சொல்லிட்டு ராஜேந்திரன் அன்னைக்கே சொன்னேன் நான். இங்கே வந்து எப்படின்னா முன்னெல்லாம் ஒரு எப்படிலாம் இருந்து ஒரு சாதாரண ஒரு வணிகனாக நாங்கள்லாம் வளர்ந்தோம்.
எம்எல்ஏ சார் பார்த்ததும் வியாபார சங்கத்தில் இருந்த பல நண்பர்களை வந்து அவங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இங்கே உங்களை பார்க்கறதுக்கு ஒரு வாய் வாய்ப்பு கிடைச்சதுக்கு மிக்க நன்றி. அது அதிகமாக நேரம் எடுத்துக்க விரும்பலை. ஒரு ஊரில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குது அப்படின்னா அந்த ஊரில் ஊரில் உள்ள சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இங்கே நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரே ஒரு வேண்டுகோள், நம்ம நம்ம கடையில் நம்ம என்ன வியாபாரம் பார்க்குறோம் அப்படின்னா நம்ம வீட்டு சின்ன குழந்தைங்கள்லேருந்து நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு என்ன சாப்பிட தருவோமோ அதை தான் நம்ம வியாபாரம் பார்க்கணும். அதை தவிர மற்ற
அடுத்ததாக என் ஏ தங்கதுரை அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம். இடம்பெற்ற செல்வி எம் முத்துலட்சுமி அவர்களுக்கு டி வீரகுமார் அவர்கள் கரங்களால் பரிசு வழங்கப்படுகிறது.